ஒரே ஒரு தேக்கரண்டி நல்லெண்ணெய் மேலே இப்படி பச்சை நல்லெண்ணெயை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அவ்வளோதான். சூப்பர் மக்களே, சுவையான சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Hey guys, welcome back to Madurai Machan Samayal. இன்றைக்கி சூப்பராக சிக்கன் தண்ணி குழம்பு நம்ம வைக்க போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம். முதல்ல வந்து ரோஸ்ட் பண்ண வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த பேனில் இருக்குது. என்னென்னலான்னு பார்ப்போம். 2 தேக்கரண்டி மல்லி, ஒரு பே லீஃப், ஒரு தேக்கரண்டி மிளகு, அதே மாதிரி அரை தேக்கரண்டி சோம்பு, 4 வரமிளகாய், அதுக்கப்புறம் கரம் மசாலா, 1 இன்ச்சு பட்டை, ஒரு 3 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு அரை அன்னாசி பூ. இது எல்லாத்தையும் நம்ம வந்து லைட்டாக எண்ணெய் விட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பேன் வச்சிடலாம். இது வறுபடுறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இவ்வளோ எண்ணெய் போதும். இதை நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு கசகசா, அதே மாதிரி ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு 10 பல்லு பூண்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இது வறுத்ததுக்கு அப்புறம் இதில் கலந்துட்டு ஒன்றா சேர்த்து அரைக்க போகிறோம். இதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த நட்டி ஃப்ளேவர், அந்த வாசனை வர வரைக்கும் வறுக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. பாருங்க, சூப்பராக வறுபட்டுருச்சு. சோம்பு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதோட சேர்த்துக்கோங்க. இதை வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வெறும் மிக்ஸ் மட்டும்தான் பண்ணுறோம். அவ்வளவுதான். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிடுவோம். அரை தேக்கரண்டிக்கும் கம்மியாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து மசாலாக்குள்ளே ஏறுனா தான் நல்லா இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இப்போ ஆறுன உடனே நல்ல தண்ணி ஊற்றி ரொம்ப மையான ஒரு விழுத அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையாக இருக்கணும், திப்பி திப்பியாக இருக்கவே கூடாது. டைம் எடுத்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துருங்க. ஓகே, இப்போ நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 5 லிட்டர் குக்கர் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம்.
இப்போது அரிஞ்சு வச்சிருக்கிற அரை பெரிய வெங்காயம் இதை நான் சேர்த்துக்கிறேன். இதை வதக்கி எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இதை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மூடி போட்டுடலாம். ஒரு 1 மினிட்ல வதங்கிரும். தீயை குறைச்சிக்கோங்க. மீடியம் கொண்டு வந்துடுங்க. 1 மினிட். ஓகே, 1 மினிட் ஆயிடுச்சு. தக்காளியும் பாருங்கள் சூப்பராக மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கிறேன். அதோட மஞ்சள் தூள் ஒரு கால் தேக்கரண்டி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணி முதல்ல கொஞ்சம் நல்லா ப்ரௌன் பண்ணிடலாம். ½ kg chicken add பண்ணிட்டேன். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீயை கூட்டிக்கோங்க, ஃபுல்லாக கூட்டிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஓகே, ஒரு 3 நிமிஷம் நம்ம நல்லா கிண்டிட்டோம். எல்லா சைடும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இது வந்து சீலிங் த மீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜூஸஸ்லாம் வந்து நல்லா ரீட்டைன் ஆயிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை விழுது இதோட ஆட் பண்ணிடலாம். மசாலா விழுது இதை ஆட் பண்ணிடுறோம். ஓகே, இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இந்த தண்ணி குழம்புன்றது வந்து ஒரு பேசிக் மசாலா வச்சு நிறைய தண்ணி விட்டு ஒரு இட்லி தோசையில் முக்கி சாப்பிட்ற மாதிரி பண்ணுற ஒரு குழம்பு.
ஸோ மசாலாவே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, தண்ணி ஜாஸ்தி போட்டு தின்னாக்குறது அவ்வளோதான். ஆனால் அந்த ஃப்ளேவர் மசாலா கண்டிப்பாக இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு சிக்கன் குழம்பு, அதான் அந்த தண்ணி குழம்புன்றது தண்ணியாக இருக்கும், ஆனால் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கிறிஸ்மஸ் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லியோட அந்த இடியாப்பத்தோட ஆப்பத்தோட சாப்பிட்ற ஒரு டிஷ்ஷு. நம்ம எல்லார் வீட்லேயும் பண்ணுறது தான் தண்ணி குழம்பு. ஈரோடு சைட்லாம் ரொம்ப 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 ஸ்பெஷல். எவ்வளோ வேணாலும் நீட்டிக்குவாங்க ஃபேமிலி சைஸுக்கு ஏற்றபடி. ஓகே, இப்போ தீயை கூட்டிட்டு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் இதுக்கு வேக்காடு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. இப்போ தெரியுதா, மசாலாவும் இருக்குது, ஆனால் தண்ணியாகவும் இருக்குது. இது ஒரு சூப்பருங்க. அது வா, மனம் தூக்குது. இப்போ நம்ம வந்து தீயை ஃபுல்லாக கூட்டி முதல்ல கொதி கொண்டாந்துருவோம். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுடலாம். ஓகே, திறந்து பார்க்கலாம். அருமை அருமை, நல்ல கொதி வந்துருச்சு. தண்ணி குழம்பு எப்படி கூடி வருது பாருங்க, அட்டகாசம்தான். இன்னும் சிக்கன்லேருந்து வேற தண்ணி வரும். நல்லா சூப்பியாக சூப்பராக இருக்கும் அது. பியூட்டிஃபுல் கைஸ், ரொம்ப அருமையாக வந்துட்டு இருக்கு குழம்பு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். போட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 2 விசில் கைஸ், கரெக்டாக இருக்கும் குழம்பு ஆகிறதுக்கு. மீடியம் ஹீட்டில் 2 விசில். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ திருப்பியும் அடுப்பை நம்ம பற்ற வச்சிருவோம். ஓகே, இது கொதிக்கிற சமயத்தில் 2 விஷயத்தை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய். இதை வந்து நான் அப்படி உடச்சி போட்டுடுறேன். நல்ல சுவை கூட்டி கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் போடுங்க பச்சை மிளகாயை, தனி ஃப்ளேவராக இருக்கும். இப்போ ஓப்பன் பாட்லேயே வச்சு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க.
ஒரு 3 to 4 minutes நம்ம கொதிக்க விட்டாச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பாட்டில் வந்து கொதிக்க விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் இப்போ இட்லியில் ஊற்றுனீங்கன்னா அந்த இட்லி வந்து சூப்பராக ஊறி செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக உப்பு பார்த்துக்கலாம். பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரே ஒரு தேக்கரண்டி நல்லெண்ணெய் மேலே இப்படி பச்சை நல்லெண்ணெயை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அவ்வளோதான். சூப்பர் மக்களே, சுவையான சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி தோசைக்கு ஊற்றி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan. Chicken தண்ணி குழம்பு.